என் இனிய காலை வணக்கம் மாணவர்களே. நாம் இன்று மூன்றாம் வகுப்பு இரண்டாம் பருவத்தில் உரைநடை இப்படி நடந்தால் அப்படிங்கிற தலைப்புல பார்க்க இருக்கிறோம். அதை பார்ப்பதற்கு முன்பாக கவன ஈர்ப்பு, அதற்காக உங்களுக்கு ஒரு சிறு விளையாட்டு ஒன்றை வைத்திருக்கிறேன். உங்களுக்கு விளையாடுவதென்றால் மிகவும் பிடிக்கும் அல்லவா? வாருங்கள் விளையாடலாம். பாருங்கள், இரண்டு படங்களை கவனமாக உற்று நோக்குங்கள். இரண்டு படங்களுக்கு இடையே உள்ள வித்தியாசங்களை கண்டுபிடியுங்கள். பார்க்கலாம். உங்களுக்கு இரண்டு நிமிடம் அவகாசம் கொடுக்கிறேன். மிக சரியாக கண்டுபிடித்து விட்டீர்கள் மாணவர்களே. நாம் இப்போது பாடத்திற்கு போகலாம். இப்படி நடந்தால் அப்படிங்கிற தலைப்புல இன்று நாம் பார்க்க இருக்கிறோம். அவளும் உங்களை போன்று மூன்றாம் வகுப்பு படிக்கும் ஒரு மாணவி. இவளுடைய பெயர் கவிதா. இவளுடைய பெயர் கவிதா. இவங்க பெற்றோர் இருவருமே வேலைக்கு சென்று விடுவார்கள். இருவருமே தினமும் வேலைக்கு செல்வார்கள். அதனால் கவிதா வந்து விடுமுறை நாட்களில் வீட்டில் தனியாக தான் இருப்பாள். அதே போன்று காலாண்டு விடுமுறையில் வீட்டில் தனியாக கவிதா இருந்தாள். அன்று அவங்க அம்மா அவளுக்கு எப்போது மாதிரி சமையல் எல்லாம் செய்துவிட்டு தின்பண்டம் எல்லாம் எடுத்து மேஜை மீது வைத்துவிட்டு வேலைக்கு சென்று விட்டார்கள். ஆனால் கவிதாவுக்கு பசிக்கவே இல்லை. தெருவே வெறிச்சோடி கிடந்தது. பார்க்கும்போதே அவளுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக பயம் வர ஆரம்பித்தது. கவிதாவிற்கு கொஞ்சம் கொஞ்சமாக பயம் வர ஆரம்பித்தது. வீட்டு வாசல் கதவை பூட்டினாள். உள்ளே வந்து கதவையும் தாழ்பால் போட்டுவிட்டு தொலைக்காட்சி பெட்டியை போட்டுக்கொண்டு உட்கார்ந்தாள். குழந்தைகளுக்குனாலே பொம்மை படம் தானே பிடிக்கும். அதனால் பொம்மை படம் ஒளிபரப்பாய் கொண்டிருந்தது. அதை பார்த்து கொண்டிருக்கும் போதே அவளுக்கு அம்மா என்ன தின்பண்டம் வைத்திருக்கிறார்கள் என்று பார்க்கலாம் என்று பாத்திரத்தை திறந்து பார்த்தாள் மேஜையின் மீது. அவளுக்கு மிகவும் பிடித்த லட்டு இருப்பதை பார்த்ததும் மிகவும் மகிழ்ச்சி. இரண்டு லட்டுகளை எடுத்து இரண்டு கைகளிலும் வைத்துக்கொண்டு கண்ணா லட்டு தின்ன ஆசையா என்று பாடிக்கொண்டிருக்கும் பொழுது வாசல் கதவை தட்டும் ஓசை கேட்டது. யாராக இருக்கும்? ஐயையோ என பயந்தபடி கதவை திறந்தாள்.
வாசல் கதவிற்கு பக்கத்தில் ஒரு இளைஞன் நின்று கொண்டிருந்தான். அவர் உடம்பெல்லாம் சுண்ணாம்பாக இருந்தது. வாயில் வெண் சுருட்டு இருந்தது. கவிதா பார்த்தவுடன், வீட்டுல வேற யாரும் இல்லையா என்றான் அந்த பையன். இல்லை என்று கூறினாள். உங்களுக்கு என்ன வேணும் என்று கேட்டாள் கவிதா வீட்டுக்குள் இருந்தபடியே. அந்த இளைஞன், பக்கத்து வீட்டுக்கு சுண்ணாம்பு அடிச்சிட்டு இருக்கிறேன். சுண்ணாம்பு டப்பாவை எல்லாம் உங்க வீட்டு வறண்டாவில தான் வச்சிருக்கிறதா வீட்டுக்காரு போன் பண்ணாரு. கதவை திறந்தா அதை எடுத்துக்கிட்டு போவேன் என்றான். அவள் தாழ்பார மூலையில் பார்த்தாள். அங்கே சுண்ணாம்பு வாளி இருந்தது. இப்ப என்ன செய்யறது? முன்ன பின்ன தெரியாத ஆளுங்களை வீட்டுக்குள்ள விடக்கூடாதுன்னு அம்மா சொல்லியிருக்கிறாங்க. என்ன செய்யலாம்? உடனே அந்த பையன், ஏமா பொண்ணு, எவ்வளோ நேரமா நிக்கிறது? கதவை திற, வேலை கிடக்குது. இருங்க, நான் எங்க அம்மாவுக்கு ஃபோன் பண்ணுகிறேன். வீட்டுக்குள் ஓடிய கவிதா செல்போனை எடுத்து அம்மாவிடம் பேசினாள். மணி ஒலித்து கொண்டே இருந்தது. ஆனால் எடுக்கவே இல்லை அவளுடைய அம்மாவும் அப்பாவும். திடீரென்று கதவை திறக்கும் சத்தம் கேட்கவே எட்டி பார்த்தாள். அந்த இளைஞன் உள்ளே தாழ்வாரத்தில் நின்று கொண்டிருந்தான். அவனோடு கூட இன்னொருவனும் நிற்க பதறிய கவிதா ஓடி சென்று உள்கதவை தாளிட்டாள். என்ன செய்வது என பதறியவளுக்கு சிறுவர்கள் உதவிக்கு ஆயிரத்தி தொண்ணூத்தி எட்டு என்ற எண்கள் நினைவிற்கு வந்தது. அலைபேசியில் அழுத்தினாள். எதிர்முனையில் அலைபேசியை எடுத்தவர்கள் உடனே கவிதாவிடம் பேசினார்கள். நீ ஒன்றும் பயப்படாதே, வீட்டு விலாசத்தை தெளிவாக சொல்லுமா, கதவை திறக்காதே, இதோ நாங்கள் கிளம்பிட்டோம், தைரியமாக இரு என்றார்கள். அடுத்து பத்தாவது நிமிடத்தில் கவிதாவின் வீட்டு வாசலில் வந்து நின்றார்கள். கதவை தட்டியவர்கள், கவிதா, நாங்கள் சிறுவர் உதவி மையத்திலிருந்து வந்திருக்கிறோம் என்றவுடன் கதி கதவை திறந்த கவிதா ஓவென்று அழுது கொண்டே அவள் பெற்றோரிடம் சென்றாள். அதற்குள் கவிதாவும் அம்மாவும் வந்து சேர அந்த இரண்டு இளைஞர்களோடையும் கவிதா மீட்கப்பட்டாள்.
இவ்வாறு அவள் இடம் நடந்த கதை பற்றி பார்த்தோம். இப்படி நடந்தால் எப்படி என்பதுதான் இந்த கதை. இப்படி நடந்தால் நாம் எப்படி நம்மளை தற்காத்து கொள்ள வேண்டும் என்பதை நாம் இந்த கதையின் மூலம் நாம் தெரிந்து கொண்டோம் அல்லவா? அடுத்து புத்தக பயிற்சி பார்க்கலாம் வாருங்கள். புத்தக பயிற்சியை பார்க்கறதுக்கு முன்னால் இந்த பாடத்திலிருந்து நம்ம கற்றுக்கொண்டவை என்ன என்பதை பார்க்கலாம். தனியாக இருக்கும்போது முன்பின் தெரியாத புதியவர்களை வீட்டுக்குள் அனுமதிக்காதே. ஆபத்து வரும் போல உணர்ந்தால் அந்த இடத்தை விட்டு உடனே சென்று விடு. பெற்றோர்களை தவிர யாரையும் உன்னை தொட்டு பேச அனுமதிக்காதே. ஏதேனும் ஆபத்தில் சிக்கிக்கொண்டால் சிறுவர் உதவி மையத்தின் எண் ஆயிரத்தி தொண்ணூத்தி எட்டை உடனே அழைத்திடுக. புரிந்ததா மாணவர்களே? இதை போன்று நீங்களும் தெரிந்து கொள்ள வேண்டும் இதையெல்லாம். ஓகே, இப்போது நாம் புத்தக பயிற்சிக்கு செல்லலாம். வினாக்களுக்கு விடையில் சிறுவர் உதவி மைய எண்களை எழுதுக. சிறுவர் உதவி மைய எண் என்ன? சரியாக சொன்னீர்கள். சிறுவர் உதவி மைய எண் ஒன் ஜீரோ நைன் எயிட், ஆயிரத்தி தொண்ணூத்தி எட்டு. சரியாக கூறினீர்கள் மாணவர்களே. அடுத்த கேள்விக்கு போகலாம். இரண்டாவது கேள்வி, அவசர போலீஸ் உதவிக்கு எந்த எண்களை அழைக்க வேண்டும்? சரியாக கூறினீர்கள் மாணவர்களே. அவசர போலீஸ் உதவிக்கு எண் நூறை அழைக்க வேண்டும். அடுத்த வினாவுக்கு போகலாம். ஆம்புலன்ஸ் உதவிக்கு எந்த எண்களை அழைக்க வேண்டும்? சரியாக கூறினீர்கள் மாணவர்களே. ஆம்புலன்ஸ் உதவிக்கு எண் ஹண்ட்ரட் அண்ட் எயிட்டை அழைக்க வேண்டும். நூத்தி எட்டை அழைக்க வேண்டும். சரியாக கூறினீர்கள் மாணவர்களே. அடுத்த வினாவிற்கு செல்லலாம். கவிதாவின் பெற்றோர் எங்கு சென்றனர்? கவிதாவின் பெற்றோர் வேலைக்கு சென்றனர். சரியாக கூறினீர்கள் மாணவர்களே. அடுத்த வினாவிற்கு செல்வோம். நீங்கள் தனியாக இருக்கும்போது வீட்டிற்கு புதியவர் யாரேனும் வந்தால் என்ன செய்வாய்? கூறுங்கள் மாணவர்களே. நான் தனியாக இருக்கும்போது புதியவர்கள் யாரேனும் வந்தால் நான் வீட்டிற்குள் அனுமதிக்க மாட்டேன். சரியாக கூறினீர்கள் மாணவர்களே. மிக்க நன்றி. நாம் அடுத்த வகுப்பில் சந்திக்கலாம். நன்றி மாணவர்களே.